Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமெட்டிக்ஸோட first chapter applications of matrices and determinants. இந்த சாப்டரில் எக்ஸாம்பிள் 1.32 தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் 1.32 என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், அப்புறமா செம்ம ப்ரொசீட் பண்ணலாம். என்ன கொடுத்துருக்காங்க? First test the consistency of the following system of linear equations. Example 1.32ல என்ன கொடுத்துருக்காங்க? The test the consistency of the following system of linear equations அப்படின்னு சொல்லிட்டு 4 equations கொடுத்துருக்காங்க. ஓகேவா? எத்தனை கொடுத்துருக்காங்க? 4 கொடுத்துருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன், இது செகண்ட் ஈக்குவேஷன், இது தேர்ட் ஈக்குவேஷன், இது ஃபோர்த் ஈக்குவேஷன். ஓகேவா? ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? நெக்ஸ்ட் என்ன கேட்குறாங்க? கன்சிஸ்டன்டி செக் பண்ண சொல்கிறாங்க. நம்மளை சால்வும் பண்ண சொல்லல, வெறும் கன்சிஸ்டண்ட்டாக இல்லையா அதை மட்டும் நம்ம செக் பண்ணாலே போதும். ஓகேவா? டெஸ்ட் ஃபார் கன்சிஸ்டன்சி என்ன பண்ணுவீங்க? கன்சிஸ்டன்சி நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணணும்னா என்ன பண்ணுவீங்க? சரி, first system of linear equations எப்போ கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும்? எப்போ இருக்குன்னா, இப்போ வந்து ஒரு சிஸ்டம் வந்து யூனிக் சொல்யூஷன்ஸ் வச்சுருந்தாலோ, ஒருவேளை யூனிக் சொல்யூஷன் வச்சுருந்தாலோ இல்லைனா இன்ஃபைனைட்லி மெனி சொல்யூஷன் வச்சிருந்தாலோ அதை நம்ம கன்சிஸ்டன்ட்னு சொல்லுவோம். ஓகேவா? ஒருவேளை இல்லை it is இன்கன்சிஸ்டண்ட்டாக இருந்துச்சுன்னா, ஒருவேளை கன்சிஸ்டண்ட்டாக இருந்துச்சுன்னா it is a unique solution, infinite solution. இன்கன்சிஸ்டண்ட்டாக இருந்துச்சுன்னா it has no solution. ஓகேவா? இதை நம்ம கன்சிஸ்டன்ட்டி செக் பண்ணணும். புரிஞ்சுதா? இப்போ எப்படி நீங்கள் கன்சிஸ்டன்ட்டி செக் பண்ணுவீங்க? ரேங்க் கண்டுபிடிப்பீங்க. எப்படி? அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க? எக்லான் ஃபார்ம் வர வைப்பீங்க. அதுக்கு முன்னாடி ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ். புரியுதா? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்க ஈக்குவேஷன் எடுத்துகிட்டு போயிட்டு ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸில் எழுதணும். ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எப்படி எழுதுவீங்க? காசியன் எலிமினேஷன் மெத்தடில் ஏற்கனவே படிச்சிருப்போம் இல்லையா? ப்ரீவியஸ் கிளாஸஸ், ப்ரீவியஸ் எக்ஸசைஸ்லாம் படிச்சிருப்போம் இல்லையா? அதே மாதிரி காசியன் எலிமினேஷன் எழுதுவோம்ல, அந்த மாதிரி ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எடுத்து எழுதணும். ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்னா என்னது? ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்னா எல்லா வேரியபிள்ஸ், எக்ஸோட வேரியபிள்ஸ், ஒய்யோட வேரியபிள்ஸ், செடோட வேரியபிள்ஸ் எல்லாம் எடுத்து எழுதிட்டு அதுக்கப்புறமா அது கூடவே ஈக்குவல் டுக்கு ரைட் ஹேண்ட் சைடு இருக்கு இல்லையா, -9, 4, 6, 7 இது எல்லாத்தையுமே எடுத்து எழுதணும்னா அது நம்ம ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்னு சொல்லுவோம். ஓகே, எப்படி இருக்கும் அது? ஏ பார் பி இந்த மாதிரி இருக்கும் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ். ஓகேவா? ஓகே, இப்போ ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸை நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? எக்லான் ஃபார்ம் கொண்டு வரணும். எக்லான் ஃபார்ம் கொண்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணலாம்? ரேங்க் கண்டுபிடிக்கலாம். First rank of A matrix கண்டுபிடிக்கணும். ஏ மேட்ரிக்ஸ்னா என்னது? இந்த எக்ஸோட கோஎஃபிஷியன்ட், ஒய்யோட கோஎஃபிஷியன்ட், ஜெட்டோட கோஎஃபிஷியன்ட் எழுதுனீங்களா, அது ஏ மேட்ரிக்ஸ். அப்புறமா இங்கே -9, 4, 6, 7 equal to right hand side இருக்குல்ல, இது எல்லாமே பி மேட்ரிக்ஸ். இப்போ ஏபி மேட்ரிக்ஸ் தான் நம்ம ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்னு சொல்கிறோம். ஓகேவா?
வெறும் ஏ மேட்ரிக்ஸ்னா அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? வெறும் A matrix. Rank of A மேட்ரிக்ஸும் rank of augmented மேட்ரிக்ஸும் நம்ம கண்டுபிடிச்சிட்டு it is equal to number of solution, number of unknown வேரியபிள்ஸா இல்லையா அப்படின்றத நம்ம என்ன பண்ணணும்? பார்க்கணும். அன்னோன் வேரியபிள்ஸ்க்கு ஈக்குவலாக இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு it is கன்சிஸ்டண்ட்டாக இல்லையா அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். இது போடுறதுக்கு முன்னாடி, ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒன்று தெரியணும். என்ன தெரியணும்? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்க ஈக்குவேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு இல்லையா கான்ஸ்டன்ட்ஸு எல்லாமே ரைட் ஹேண்ட் சைடில் கரெக்டாக இருக்கா, டிஃபால்ட்டாக கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கணும். டிஃபால்ட்டாகவே கொடுத்துருக்காங்க, இங்கே கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஆனால் ஒருவேளை கொஷினை கொடுக்காம இந்த 7ஐ வந்து இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் -7ஆக கொடுத்துருந்தாங்கன்னா, இந்த 6ஐ வந்து -6ஆக கொடுத்துருந்தாங்கன்னா, 4 வந்து -4ஆகவும் இந்த 9ஐ வந்து +9ஆகவும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வேரியபிள்ஸ் இருக்கிற சைடு கொடுத்துட்டு இந்த இடத்துல 0 கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும்? கரெக்டாக போட்டு சால்வ் பண்ணி என்ன பண்ணணும்? ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துகிட்டு போயிடணும். அதை அப்படியே டேரெக்டாக ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துகிட்டு போயிட்டு வெறும் வேரியபிள்ஸ் இருக்கிற கோஎஃபிஷியன்ஸ் இருக்கிறது மட்டும், வேரியபிள்ஸ் அன்னோன் வேரியபிள்ஸ் இருக்கிறத மட்டும் என்ன பண்ணணும்? லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வச்சுக்கணும். மீதி எல்லாத்தையும் ரைட் ஹேண்ட் சைடு, எல்லாம் கான்ஸ்டன்ட் எல்லாமே ரைட் ஹேண்ட் சைடு. ஓகேவா? வேரியபிள்ஸோட இல்லாதது எல்லாமே என்னது? கான்ஸ்டன்ட்னு சொல்லுவோம். ஓகே, இப்போ ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதலாமா? ஃபர்ஸ்ட் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எப்படி எழுதலாம்? எக்ஸோட கோஎஃபிஷியன்ட், ஒய்யோட கோஎஃபிஷியன்ட், ஜெட்டோட கோஎஃபிஷியன்ட் எல்லாமே ஒரு ஒரு காலமாக எழுதணும். எழுதலாமா? ஃபர்ஸ்ட் எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் எல்லாத்தையும் எடுத்து எழுதிக்கோங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன தெரியணும்? ஃபர்ஸ்ட் ஒரு அன்னோன் வேரியபிளுக்கு முன்னாடி எதுவுமே இல்லை, எம்டியாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல 1 இருக்குன்றதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஓகேவா? 1 இருக்குது, அப்போ அந்த இடத்துல 1 இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். 0 கிடையாது, 1. ஓகேவா? 1x, 1y, 1z யாருக்கெல்லாம் தெரியலையோ தெரிஞ்சுக்கோங்க. 1 இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? இதெல்லாம் 1 இருக்கு. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுட்டு தான் நீங்கள் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸை எழுத முடியும். 0 போட்டக்கூடாது, 1 போடணும். இப்போ பாருங்க, எடுத்து எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் 1, இது வந்து ஃபர்ஸ்ட் 1 இருக்கு, 1x, இது வந்து 2x, இது வந்து 3x, இது வந்து 4x. அப்போ 1 2 3 4, மொத்தம் 4 ரோஸ் இருக்கிற காலம், 4 ரோஸ் இருக்கிற இந்த மேட்ரிக்ஸ். ஓகேவா? இது ஏன்னா 4 ஈக்குவேஷன்ஸ்னா 4 ரோஸ் இருக்கும், ஆனால் 3 அன்னோன் வேரியபிள்ஸ் தான் இருக்குது. சரி பார்க்கலாம், ஒன்று ஒன்றாவே பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்? எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் எல்லாத்தையும் எழுதிக்கிட்டோமா? எழுதியாச்சு. ஃபர்ஸ்ட் காலம். செகண்ட் காலம் ஒய்யோட கோஎஃபிஷியன்ட் எடுத்து எழுதணும். இங்கே 1 இருக்கு, இங்கே 1 இருக்கு, இங்கேயும் 1. அதனால என்னது? -1 -1 -1 -1, நாலுத்துலையுமே -1 தான். இப்போ -1 -1 -1 -1, ஃபோர்த்லேயுமே -1 தான். இப்போ ஜெட்டோட கோஎஃபிஷியன்ட் என்னது? 1z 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 2z. புரியுதா? அப்போ 1 1 1 2, இப்போ 1 1 1 2 இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஓகேவா? இது வந்து ஏ மேட்ரிக்ஸ். ஓகே, இது ஏ, கிடைக்க போகிறது தான் பி. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் இப்படி எடுத்து எழுதிக்கிறோம். ஆனால் நம்ம வந்து மேட்ரிக்ஸை பிரித்து எழுதலை, ஒன்றா எழுதுறோம். அது ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ். புரியுதா?
இப்போ பாருங்க, ஈக்குவல் டுக்கு ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிற எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணணும்? இங்கே எடுத்து எழுதிக்கணும். -9, 4, 6, 7. இந்த ப்ளஸ்ஸு மைனஸு சைனை பார்த்து எழுதுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருவேளை நீங்கள் பார்க்காம எழுதிட்டீங்கன்னா ஆன்சர் வந்து கரெக்டாக வராது, அப்புறம் நம்மளால் சால்வே பண்ண முடியாது. ஓகேவா? அதனால் ப்ளஸ்ஸு மைனஸ் 9 நெகட்டிவாக பாசிட்டிவா அப்படின்றத பார்த்து கவனமாக எழுதுங்க. இப்போ நம்மளுக்கு ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் கிடச்சிச்சு. ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் கிடச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? எக்லான் ஃபார்ம் கொண்டு வரணும். எக்லான் ஃபார்ம்னா என்னது? நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மேட்ரிக்ஸ்லுமே டயக்னல்னு ஒன்று இருக்கும். இது இருக்கு இல்லையா? ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து எண்டு பாயிண்ட்டுக்கு ஒரு லைன் போட்டிங்கன்னா அதான் டயக்னல்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த டயக்னலுக்கு கீழே இருக்க நம்பர்ஸ் என்னவா இருக்கணும்? ஜீரோஸாக இருக்கணும். அதெல்லாம் நம்ம ஜீரோ ஆக்கிட்டோம்னா நம்மளுக்கு எக்லான் ஃபார்ம் கிடச்சிரும். அதான் அதுக்கு பேர் தான் எக்லான் ஃபார்ம். ஓகேவா? இது ஃபுல்லாகவே நம்மளுக்கு என்ன வரணும்? ஜீரோஸ் வரணும். இது எல்லா எலமெண்ட்ஸுமே ஜீரோ வரணும் இந்த டயக்னலுக்கு கீழே. ஓகேவா? இதுதான் டயக்னல், பிரின்சிபல் டயக்னல்னு சொல்லுவாங்க. அதுக்கு கீழே இருக்கிற எல்லா எலமெண்ட்ஸுமே ஜீரோ வந்துருச்சுன்னா it is an echelon form. Echelon form வந்துருச்சுன்னா நம்ம ரேங்க் கண்டுபிடிக்கலாம். ரேங்க் கண்டுபிடிச்சி கன்சிஸ்டன்சி செக் பண்ண முடியும். ஓகேவா? போட்டுடலாமா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணி நம்மளுக்கு என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் இங்கே ஜீரோஸ் எடுத்துகிட்டு வரலாம், அப்புறம் இங்கே ஜீரோ எடுத்துகிட்டு வந்துடலாம், அப்புறம் இங்கே ஜீரோ எடுத்துகிட்டு வரலாம். ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வரலாம். ஓகேவா? அப்படி தான் எடுத்துகிட்டு வர முடியும். ஓகே, ஒன்று ஒன்றா பண்ணலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது என்னது? Second row, third row, fourth row, மொத்தம் 3 ரோ ஃபோக்கஸ் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட மேட்ரிக்ஸோட ஆர்டர் என்னது? ஆர்டர் என்னன்னா 4x4. 4x4 மேட்ரிக்ஸில் பார்த்தீங்கன்னா ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுவோம் இல்லையா, மாற்றுவோம் இல்லையா, அது வந்து நம்ம மேக்ஸிமம் 3 பண்ணலாம். ஒரே டைமில் 3 டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம பண்ண முடியும். இதில் 4x4 ஆர்டரோட கம்மியாக பண்ண முடியும். ஓகேவா? இப்போ வந்து 3x3 இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம்? ஒரு டைமில் வந்து நம்மளால் எவ்வளோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண முடியும்? 2 தான் பண்ண முடியும். ரோ 3 ரோ 2 இல்லை ரோ 3 ரோ 1 ரோ 2 அந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் இப்போ நம்மளுக்கு 4x4 இருக்கிறதுனால மேக்ஸிமம் நம்ம எவ்வளோ பண்ணலாம்? 3 ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் பண்ண முடியும். ஓகேவா? மினிமம் 1, மேக்ஸிமம் 3 பண்ண முடியும். அதனால சேம் டைம்லேயே நம்ம 3 பண்ணலாம். Row 2 row 3 row 1 row 4 மூணுத்தையுமே நம்ம இதில் ஃபோக்கஸ் பண்ணிடலாம். இப்போ ரோ 2 டிரான்ஸ்ஃபர்மேஷன் பாருங்க. ரோ 2 நம்ம என்ன பண்ண போகிறோம்? எப்படி பண்ணால் நம்மளுக்கு 0 வர வைக்கிறது? அதே மாதிரி நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸில் இன்னொரு விஷயம் பண்ணணும். டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னது? ஃபர்ஸ்ட் ரோவில் ஃபர்ஸ்ட் எலமெண்ட்டு 1ஆ இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கணும். ஒருவேளை 1ஆ இல்லை அப்படின்னா வேற எங்கேயாச்சும் இந்த காலம்லேயே வேற எங்கேயாச்சும் இருந்துச்சுன்னா அதை அப்படியே நம்ம ரீப்ளேஸ் பண்ணிடணும். அப்போ அப்படியும் இல்லை, 1 இந்த ஃபர்ஸ்ட் காலத்தில் இல்லை அப்படின்னா வேற ஏதாச்சும் காமனாக எடுக்க முடியுமா, காமனாக டிவைட் பண்ண முடியுமா, ஒரு ரோ ஃபுல்லாக பண்ணி நம்மளால் 1 கொண்டு வர முடியுமா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணணும். ஒருவேளை அந்த மாதிரி வந்துச்சுன்னா அப்போ அதை 1 ஆக்கிட்டு அதை ரோவை இன்டர்சேஞ்ச் பண்ணி ஃபர்ஸ்ட் ரோவுக்கு எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரோவில் ஃபர்ஸ்ட் எலமெண்ட் 1ஆ இருக்கிறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது 1ஆ இருந்துச்சுன்னா நம்மளால் ஈஸியாகவே எக்லான் ஃபார்மை கொண்டு வர முடியும்.
ஓகேவா? நம்ம அதிகமாக ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டாம், ஈஸியாகவே எக்லான் ஃபார்ம் வந்துடும். இப்போ நம்ம பண்ண போகிற ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரோ டூ என்ன பண்ண போகிறோம்? Row 2 minus 2 row 1. Row 1 2ஆல் மல்டிப்ளை பண்ணி ரோ 2ஓட சப்ராக்ட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 0 கிடைக்கும். ஏன்னா 1 இருக்குது, 1 into 2 2, அதோட செகண்ட் ரோ 2 இருக்கா? அப்போ 2 மைனஸ் 2 0 வந்துடும் எனக்கு. அப்போ ரோ 3 பாருங்கள். ரோ 3 என்ன பண்ண போகிறோம்? ரோ 3 என்ன பண்ண போகிறோம்னா ரோ 1 3ஆல் மல்டிப்ளை பண்ணி சப்ராக்ட் பண்ண போகிறோம். ரோ 4 அதே மாதிரி தான், 4ஆல் சப்ராக்ட் பண்ணி ரோ 1ஆல் சப்ராக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னா 4 இருக்குது, இங்கே 3 இருக்குது, இங்கே 2 இருக்குது, இங்கே 1 இருக்குது. இப்போ 1 வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? 2ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம், 3ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம், 4ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம். ஓகேவா? மல்டிப்ளை பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம்? டேரெக்டாக இங்கே சப்ராக்ட் பண்ணுறோம். ஒரு ஒரு இதுவாக சப்ராக்ட் பண்ணிவிட்டு ஜீரோஸ் வர வைக்கிறோம். அவ்வளோதான். ஒன்று ஒன்றா பண்ணலாமா? இப்போ பாருங்கள் எப்படி ஜீரோஸ் வருதுன்னு பாருங்கள். ஓகே, இதான் நம்ம எழுத போகிற மேட்ரிக்ஸ். நம்மளுக்கு என்ன வரணும்? எக்லான் ஃபார்ம் வரணும். இங்கே ஃபுல்லாக ஜீரோ வரணும். அதான் நம்மளோட எய்ம். பண்ணலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன வருதுன்னு பாருங்கள். ரோ 2, ஒரு ரோ 2 எடுத்து எழுதிக்கோங்க. இதான் ரோ 2 எடுத்து எழுதலாமா? 2 -1 1 4. இப்போ 2 ரோ 1, ரோ 1 2ஆல் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கிறேன். இப்போ எழுதிட்டா என்ன வருது? இதான் ரோ 1, 2ஆல் மல்டிப்ளை பண்ணால் 2 -2 2 -9 into 2 எவ்வளோ? -18. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்? சப்ராக்ட் பண்ணணும். எல்லாத்துலேயுமே நெகட்டிவ் சைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ரெண்டு நெகட்டிவ் இருந்துச்சுன்னா அது வந்து என்ன ஆகும்? மைனஸ் ஆஃப் மைனஸ் பாசிட்டிவ் ஆகிடும். அதனால் அதை நீங்கள் அண்டர்ஸ்டுட் பார்த்துக்கிறீங்களா? இப்போ 2 - 2 எவ்வளோ? 0. -1 இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் ஆஃப் மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகிடும். அதனால் -1 + 2, -1 + 2 எவ்வளோ? -1 + 2 வந்து 1. 1 -2, 1 -2 எவ்வளோ? -1. ஆப்போசிட் சைனை சப்ராக்ட் பண்ணி அந்த லார்ஜஸ்ட் நம்மளோட சைன் போட்டுக்கணும். இதுலேயும் நம்ம சப்ராக்ட் பண்ணோம், நம்ம லார்ஜஸ்ட் நம்மளோட சைன் போட்டுட்டோம், பாசிட்டிவ்ல இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே என்னதுக்கு 4 4. இங்கே பார்த்தீங்கன்னா minus of minus 18, minus minus வந்து ப்ளஸ் ஆகிடும். 18 + 4 எவ்வளோ? 22. ஓகேவா? ஓகே, இது நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு? ரோ 2 கிடச்சிருக்கு. ஓகே, இப்போ ரோ 1 எழுதிடலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம எதுவுமே பண்ணல ரோ 1, அதனால் அப்படியே தான் வரப்போகுது, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனும் இல்லை ரோ 1ல. ஓகேவா? இப்போ ரோ 2 நம்ம என்ன மாற்றிருக்கோம்? இங்கே இருக்கல ரோ 2, அதை அப்படியே எடுத்து எழுதுங்க. 0 1 -1 22, இதுதான் நம்மளோட ரோ 2. இப்போ ரோ 2 எழுதியாச்சா? இப்போ ரோ 3 டிரான்ஸ்ஃபர்மேஷனை ஃபர்ஸ்ட் பண்ணலாம். ரோ 3 டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்ன பண்ணுவீங்க? ரோ 3ல என்ன பண்ணுவீங்க? எழுதலாமா?
இப்போ பாருங்க, ரோ 3 எடுத்து எழுதிக்கலாம். ரோ 1 3ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். எழுதலாமா? ரோ 3 என்னது? இதான் ரோ 3. எழுதலாமா? 3 -1 1 6. இதான் ரோ 3. ரோ 1 ரோ 3 ரோ 1 நம்ம 3ஆல் மல்டிப்ளை பண்ணோம். பண்ணால் 3 -3 3. அப்புறம் -9 இருக்குது. இங்கே -9 × 3 எவ்வளோ? -27. இப்போ எல்லாத்துலையும் நெகட்டிவ் சைன் போடணுமா? Negative sign, negative sign, negative sign, negative. எல்லாத்துலையும் நெகட்டிவ் சைன் போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? அப்படியே சப்ராக்ட் பண்ண போகிறோம். பண்ணால் 3 - 3 0 வரப்போகுது. இதான் நம்மளுக்கு கிடைக்க போகிற row 3, final row 3. 3 - 3 0 -1. இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் ரெண்டு மைனஸ் இருக்குல்ல, minus of minus, minus of minus plus. அப்போ +3 இது. இப்போ -1 + 3 எவ்வளோ? 2. ஆனால் ரெண்டுமே ஆப்போசிட் சைனு. நம்ம ரெண்டுத்தையும் நம்ம சப்ராக்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு லார்ஜஸ்ட் நம்மளோட சைன் என்னது? பாசிட்டிவ்ல இருக்குது. அதனால் +2. சப்ராக்ட் பண்ணோம்னா நம்ம 3 - 2 3 - 1 வந்து 2. இங்கே பார்த்தீங்கன்னா -3, இங்கே 1. ரெண்டு சப்ராக்ட் பண்ணோம்னா -2 வரும். ஏன்னா லார்ஜஸ்ட் நம்மளோட சைன் எவ்வளோ? மைனஸ். ரெண்டு ஆப்போசிட் சைனில் இருக்கனால சப்ராக்ட் பண்ணிக்கிட்டோம். பண்ணோமா? பார்த்தீங்கன்னா 6 இருக்குது. நீங்கள் மைனஸ் ஆஃப் -27. இப்போ மைனஸ் ஆஃப் மைனஸ் வந்து ப்ளஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து +6, இங்கேயும் +27. அப்போ 27ல் 6 ஆட் பண்ணால் 27 + 6 ஆட் பண்ணால் எவ்வளோ வருது? 12 13. இப்போ 33 வருது. அப்போ 33. ஓகேவா? 33 வந்துச்சா? அப்போ அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இது ரோ 3. ரோ 3 எடுத்து எழுதுனா 0 2 -2 33. ஓகேவா? இப்போ ரோ 4 பர்ஃபார்ம் பண்ணலாம். ரோ 4 என்னது பாருங்க. இப்போ பாருங்க, ரோ 4 எடுத்து எழுதிக்கலாமா? ரோ 4 நம்ம 4 டைம்ஸ் ரோ 1 பண்ணணும். ஓகேவா? ரோ 4 என்னது? 4 -1 2 7. ஓகேவா? இது நம்மளோட ரோ 4. இப்போ ரோ 4 என்ன பண்ணணும்? 4 ரோ 1ஓட சப்ராக்ட் பண்ணணும். இப்போ 4 ரோ 1, ரோ 1 தான். ரோ 1 4ஆல் மல்டிப்ளை பண்ணலாமா? பண்ணால் என்ன வருது? 1 × 4 4 வரும். அப்புறம் -1 × 4 அதுவும் 4 வரும், -4 வரும். 1 × 4 வந்து திருப்பி 4 வரும். அப்புறம் -9 × 4 எவ்வளோ? -36. ஓகேவா? புரிஞ்சுதா? 4 × 9 எவ்வளோ? 36. -9னா -36. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சப்ராக்ட் பண்ண போகிறோம். 4 - 4 0 வருது. -1 மைனஸ் ஆஃப் -4. அப்போ மைனஸ் ஆஃப் மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகிடும். அப்போ இது +4 ஆகிடும். இப்போ +4 -1 ரெண்டும் ஆப்போசிட் சைனில் இருக்குது. சப்ராக்ட் பண்ணிக்கலாம். சப்ராக்ட் பண்ணோம்னா என்ன வருது? 1 - 4 வந்து 3 வரும். லார்ஜஸ்ட் நம்மளோட சைன் எவ்வளோ? பாசிட்டிவ்ல இருக்குது. ரெண்டும் பாசிட்டிவா ப்ளஸ். அதனால என்ன பண்ணலாம்? +4 +4 -1 வந்து +3.
இப்போ 3 வருது. இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ், இங்கே வந்து 2, இங்கே 2 இருக்கா, ப்ளஸ் 2 இருக்குது, இங்கே மைனஸ் 4 இருக்குது. இங்கே வந்து ப்ளஸ் 2 மைனஸ் 4 எடுத்து நம்ம சப்ராக்ட் பண்ணிட்டோம்னா, ஏன்னா ஆப்போசிட் சைனில் இருக்குது, சப்ராக்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் 2 கிடைக்கும். லாஸ்ட் நம்மளோட சைன் எவ்வளோ? நெகட்டிவ். இப்போ நம்மளுக்கு என்ன அடுத்தது என்ன இருக்குது? 7 minus of minus 36, minus of minus வந்து ப்ளஸ் ஆகிடும், இது ப்ளஸ் 36 ஆகிடும். அப்போ 36 ப்ளஸ் 7 ரெண்டு ஆட் பண்ண எவ்வளோ வருது? எவ்வளோ வருது? 13 14. அப்போ 43 வருது. ஓகேவா? 43 நம்மளுக்கு கிடைக்குது. 43 பாசிட்டிவ்ல தான் ஆன்சர் வரும், ஏன்னா ரெண்டுமே பாசிட்டிவ் தான். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இதை ரோ 4 எடுத்து எழுதிக்கலாம். 0 3 -2 43. இது நம்மளோட அடுத்த டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ். இப்போ நம்ம அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? இது நம்மளுக்கு இந்த இடத்துல ஃபுல்லாக 0 வந்துருச்சு. நம்ம என்ன பண்ணணும்? நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டு இடத்துல 0 இருக்கணும், அப்புறம் இந்த இடத்துல 0 இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு எக்லான் ஃபார்ம் வரும். எக்லான் ஃபார்ம் வந்தால் நம்மளால கன்சிஸ்டன்டி செக் பண்ணவே முடியும். பண்ணலாமா? இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா ரோ 3 ரோ 4 தான் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறோம். ஏன்? அதான் நம்மளுக்கு வேணும். அது நம்மளை 0 ஆக்கணும். அப்போ தான் நம்மளால எக்லான் ஃபார்ம் கொண்டு வர முடியும். பார்க்கலாமா? இப்போ பாருங்க, நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம ரோ 1 நம்ம டச் பண்ணக்கூடாது. ஏன்னா ரோ 1ல வந்து ஃபர்ஸ்ட் ரோல ஒரு எலமெண்ட் இருக்கு, ஏதோ ஒரு கான்ஸ்டன்ட்டு. அது நம்ம வந்து நம்ம 3 ரோஸ் நம்ம சப்ராக்ட் ஏதோ பண்ணுறோம், ஏதோ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபர்ஸ்ட் ரோ நம்ம இன்வால்வ் பண்ணிட்டோம்னா ஏற்கனவே நம்ம வர வச்ச ஜீரோஸ் வந்து நம்மளுக்கு காணாம போயிடும். அப்புறம் எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு பண்ணது வேஸ்ட். அதனால ஃபர்ஸ்ட் ரோ நம்ம தொடக்கூடாது. மீதி இருக்கிற இந்த ஃபர்ஸ்ட் ஜீரோஸ் இருக்கிற ரோ மட்டும்தான் நம்ம டச் பண்ணி நம்ம அதில் ஆப்ரேஷன் பண்ணணும். அப்போ என்ன பண்ணலாம்? இந்த செகண்ட் ரோ தேர்ட் ரோ தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஆனால் இந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் ரோ அதை இன்னும் ஆயிடும், தேர்ட் ரோ ஃபோர்த் ரோ தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நான் என்ன ஆப்ரேஷன் பண்ண போகிறேன் பாருங்கள். என்ன பண்ண போகிறோம்? Row 3 minus 2 row 2, row 3 minus 2 row 2. Row 2 வந்து நம்ம 2ஆல் மல்டிப்ளை பண்ணி ரோ 3யோட சப்ராக்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன வரும்? 0 வரும். ஏன்? ஏன்னா ரோ 3ல 1 இருக்கு, இங்கேயும் 2 இருக்கு. பட் 1 into 2 எவ்வளோ? 2. அது ரெண்டு சப்ராக்ட் பண்ணால் 2 minus 2 0. புரிஞ்சுதா? ஈஸியாக இருக்கா? அதே காலம்ல நம்ம வரது தான் பார்க்கணும். ஏன்னா நம்மளுக்கு இங்கே தானே 0 வர வைக்கணும். அப்போ அந்த காலம்ல ஏதாச்சும் இருக்கான்னு தான் பார்க்கணும். 1 இருக்கா அப்படின்னு பார்த்து தான் பண்ணணும். இப்போ ரோ 4 என்ன பண்ணுவீங்க? ரோ 4க்கு வந்து ரோ 4 minus 3 row 2. ஏன்னா இங்கே 3 இருக்கு. 1 into 3 3, 3 minus 3 0. அதனால 3 ஆல் மல்டிப்ளை பண்ணுவோம். பண்ணலாமா? இப்போ எடுத்து பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து ரோ 3யோட ஆப்ரேஷன் எடுத்து எழுதிக்கலாம். எழுதிட்டா ஃபர்ஸ்ட் ரோ 3 எடுத்து எழுதுங்க. 0 2 -2 33. இப்போ 2 இன்ட்டு ரோ 2. இப்போ ரோ 2வை நம்ம 2வால் மல்டிப்ளை பண்ணால் எவ்வளோ வருது? இதுதான் ரோ 2. நம்ம 2வால் மல்டிப்ளை பண்ணோம்னா 0 2 -2 22 இன்ட்டு 2 எவ்வளோ? 44. ஓகேவா? 44. இப்போ நம்ம இதை சப்ராக்ட் பண்ணணும். சப்ராக்ட் பண்ண என்ன வருது பாருங்க. எல்லாத்துலையும் நெகட்டிவ் சைன் போட்டுக்கோங்க. 0 - 0, 0 into anything 0 தான். இப்போ 2 - 2 0, -2, இங்கே பார்த்தீங்கன்னா minus of -2, minus of -2 வந்து மைனஸ் மைனஸ் இந்த ப்ளஸ் ஆகிடும். அப்போ இது +2, இங்கே -2, +2 -2 சேர்ந்தா 0. இங்கே 33 இருக்குது. 33 -44, 33ல் 44 போகணும். லார்ஜஸ்ட் நம்பர் வந்து 44 தான். ஆனால் நெகட்டிவ்ல தான் ஆன்சர் வரப்போகுது. அப்போ மைனஸ் 44ல் 33 போயிடுச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்கும்? 11 தான் இருக்கும். ஓகேவா? 11 ஆட் பண்ணோன்னா நம்மளுக்கு 44 வந்துட போகுது. அவ்வளோதான். இப்போ 11 சப்ராக்ட் பண்ணால் நம்மளுக்கு 11 வருது. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மேட்ரிக்ஸ் கிடச்சிச்சு. இப்போ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இது என்னது? ரோ 3. அப்படியே நோட் பண்ணிக்கலாம். 0 0 0 -11 வந்து ரோ 3. இப்போ ரோ 4 டிரான்ஸ்ஃபர்மேஷனாக பண்ணலாம். இப்போ பாருங்க, ரோ 4க்கு என்ன பண்ணுவோம்? ரோ 4 அப்படியே எடுத்து எழுதிக்கலாமா? ரோ 4 என்ன பண்ணுவோம்? இதுதான் ரோ 4. இப்போ என்னது? 0 0 3 -2 43. ஓகேவா? இதுதான் ரோ 4. இப்போ ரோ 2 நம்ம என்ன பண்ணோம்? 3ஆல் மல்டிப்ளை பண்ணோம். பண்ணலாமா? இப்போ 3 ரோ 2. ரோ 2 என்னது? இதுதான் ரோ 2. 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் 1 0 இன்ட்டு 0 தான். இப்போ 1 into 3 3, -1 into 3 -3, 22 into 3 66. ஓகேவா? 66. ஏன்னா 22 இன்ட்டு 3 எவ்வளோ? 2 3 தான் 6, அது மாதிரி 66 வந்துச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? சப்ராக்ட் பண்ணிடலாம். பண்ணால் எவ்வளோ வருது பாருங்க. 0 இன்ட்டு 0 என்ன? 0 - 0 0 தான். 3 - 3 0 தான். இங்கே பார்த்தீங்கன்னா -2 இருக்குது. இங்கே மைனஸ் ஆஃப் -3, ரெண்டு மைனஸ், அப்போ ப்ளஸ் ஆயிடுச்சு. இது +3. அப்போ +3 -2 எவ்வளோ? +1. லார்ஜஸ்ட் நம்பரோட சைன் எவ்வளோ? ப்ளஸ் தான். அதனால பாசிட்டிவ்ல இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா -66, இங்கே பார்த்தீங்கன்னா +43. ரெண்டு நம்ம ஆட் பண்ணோம்னா எவ்வளோ வரப்போகுது? சப்ராக்ட் பண்ணணும். சப்ராக்ட் பண்ணலாமா? ஏன்னா ரெண்டுமே என்னது ஆப்போசிட் சைனில் இருக்குது. சப்ராக்ட் பண்ணிக்கலாம். சப்ராக்ட் பண்ணோம்னா 66 66ல் 43 சப்ராக்ட் பண்ணுறோம். பணம் எவ்வளோ வருது? 6 - 3 3, 6 - 4 வந்து 2, அப்போ 23 வருது. அப்போ 23. ஆனால் லார்ஜஸ்ட் நம்பரோட சைன் எவ்வளோ? மைனஸில் இருக்குது. அப்போ -23. அப்போ நமக்கு எவ்வளோ வந்துருச்சு? இந்த மாதிரி ரோ 4 கிடச்சிருக்கு. அப்போ அப்படியே எடுத்து நோட் பண்ணிக்கலாமா? இப்போ 0 0 1 -23 தான் என்னது? ரோ 4. இப்போ நம்ம ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸை எடுத்து எழுதிக்கலாம். எழுதலாமா? இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இப்போ நம்ம பண்ணோம்ல டிரான்ஸ்ஃபர்மேஷனு, இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணோம்? ரஃப் காலத்தில் போடணும். ஏன்னா நம்மளுக்கு இதுக்கெல்லாம் மார்க் கிடையாது. இதை பார்த்துலாம் உங்களுக்கு மார்க் தர மாட்டாங்க. நீங்கள் ஃபைனலாக ஆன்சர் எடுத்து வரீங்க இல்லையா, அதுக்கு தான் உங்களுக்கு மார்க். இப்போ நம்ம போட்டது எல்லாமே என்ன பண்ணணும்? நீங்கள் ரஃப் காலத்தில் போடணும். இந்த மாதிரி ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுறது எல்லாத்தையும் நீங்கள் ரஃப் காலமில் போட்டுடணும். ஓகேவா? ஓகே, இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்ம ரோ 3 என்ன கண்டுபிடிச்சோம்? கண்டுபிடிச்சது அப்படியே எடுத்து எழுதுங்க. ரோ 1 எதுவுமே பண்ணல, ரோ 1 அப்படியே எழுதுறோம். 1 -9. ரோ 2 என்ன பண்ணோம்? அதுவும் எதுவும் பண்ணல. 0 1 -1 22. ரோ 3 என்ன பண்ணோம்? அதான் ரோ 3, இதான் ரோ 3. அப்போ 0 0 0 -11. ரோ 4 என்னது? 0 0 -1 -23. ஓகேவா? -23. இது வந்து +1, ஏன் -1? +1. ஓகேவா? +1 -23 இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? எக்லான் ஃபார்ம் வந்துருச்சா அப்படின்னு பார்க்கணும். ஓகேவா? எக்லான் ஃபார்ம் வந்துருச்சா? நம்மளுக்கு ஒன்றும் வரவே இல்லையே. அப்போ எப்போ எக்லான் ஃபார்ம் வந்துருக்கும்? இந்த இடத்துல 0 வரணும். நம்ம ஏன் ஒன்றும் பண்ணக்கூடாது? இதுக்கு முன்னாடி ரோ பாருங்க, 3 நம்பரும் 0வா இருக்கா? இந்த காலம் ஃபுல்லா ஃபர்ஸ்ட் 3 எலமெண்ட் 0வா இருக்கு இல்லையா? இந்த ரோ ஃபுல்லா 0வா இருக்கு. இது நம்ம என்ன பண்ணலாம்? அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாமா? இந்த ரோவோட இந்த ரோ இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாமா? அப்போ நம்மளுக்கு என்ன வந்துடும்? எக்லான் ஃபார்ம் வந்துருமா? புரியுதா? இந்த 1 வந்து மேலே போயிடும். அப்போ நம்மளுக்கு என்ன வந்துடும்? 0 கீழே வந்துடும். அப்போ நம்மளுக்கு என்ன வந்துடும்? எக்லான் ஃபார்ம் வந்துருமா? அப்போ இன்டர்சேஞ்ச் பண்ணி எழுதிக்கலாம். பாருங்க, நம்ம என்ன பண்ண போறோம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ண போகிறோம். ரோ 3 வந்து ரோ 4 கூட நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணிக்க போகிறோம். ஓகேவா? இதான் நம்ம பண்ண போகிற நெக்ஸ்ட் ஆப்ரேஷன். பண்ணால் நம்மளுக்கு என்ன வந்துடும்? எக்லான் ஃபார்ம் வந்துடும். பாருங்க, 1 -1 1 -9. நெக்ஸ்ட்டு 0 1 -1 22. எல்லா ரோவும் அப்படியே தான் வந்துடும். ரோ 3 ரோ 4 மட்டும் தான் இன்டர்சேஞ்ச் பண்ண போகிறோம். அப்போ ரோ 4 ரோ 3 எழுதலாமா? 0 0 1 -23. ரோ 4 என்னது?
ரோ 3 தான் நம்ம ரோ 4 எழுதணும். அப்போ 0 0 0 -11 அப்படி இன்டர்சேஞ்ச் பண்ணியாச்சா? இது இங்கே போயிடுச்சு, இது இங்கே வந்துடுச்சா? சூப்பரா வந்துச்சா? இப்போ நம்மளுக்கு என்ன வந்துச்சு? எக்லான் ஃபார்ம் வந்துடுச்சு. ஏன், எப்படி? இங்கே ஒரு டயகனல் இருக்கா? இந்த டயகனல் கீழே இருக்கிற எல்லா எலமெண்ட்ஸும் 0 வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம்? அது எக்லான் ஃபார்ம்னு சொல்லலாமா? அப்போ இதான் நம்மளுக்கு கிடச்சிருக்க echelon form. Okay, echelon form கிடச்சிருச்சு. இப்போ எக்லான் ஃபார்ம் கிடச்சிருச்சா? என்ன எழுதலாம்? It is in echelon form எழுதலாமா? It is in echelon form. It is in echelon form. இப்போ நம்மளுக்கு இப்படி கிடச்சிருச்சு, எக்லான் ஃபார்ம் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? நெக்ஸ்ட் ரேங்க் செக் பண்ணணும். நம்மளோட நெக்ஸ்ட் ஜாபே தான். ரேங்க் செக் பண்ணிடலாமா? ரேங்க் ஆஃப் ஏ, இது வந்து ஏ மேட்ரிக்ஸ், இது வந்து பி மேட்ரிக்ஸ். இது ரெண்டும் சேர்த்து தான் நம்ம என்ன எழுதிக்கோம்? ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் ஏ பார் பின்னு எழுதிக்கோம், ரெண்டும் சேர்த்து. அப்போ நம்ம ஏ மேட்ரிக்ஸ்க்கு மட்டும் நம்ம என்ன பண்ணோம்? ரேங்க் கண்டுபிடிக்கணும். இது ஃபுல்லாக ஏ, இது ஃபுல்லாக ஏ பார் பி ஆகுமெண்டட். ஓகேவா? இப்போ ஏ மேட்ரிக்ஸ்க்கு ரேங்க் கண்டுபிடிக்கணும். ரேங்க்னா என்னது? எத்தனை நான் ஜீரோ ரோஸ் இருக்கோ அதான் நம்மளோட ரேங்க். எத்தனை நான் ஜீரோ ரோஸ் இருக்கு? நான் ஜீரோ ரோஸ்னா என்னது? ஏதாச்சும் ஒரு எலமெண்ட் ஆச்சு அந்த ரோல நான் எலமெண்ட் நான் ஜீரோவா இருக்கணும், ஜீரோவா இருக்கக்கூடாது. எல்லாமே ஜீரோவா இருந்துச்சுன்னா அது ஜீரோ ரோஸ்ன்னு சொல்லிடுவோம். ஓகேவா? இப்போ ஏ மேட்ரிக்ஸ்ல இது ஃபுல்லாவே என்னது? ஜீரோ ரோஸ், ஏன்னா ஃபுல்லாவே ஜீரோவா இருக்கு. ஆனா இங்க ஏ ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்ல பார்த்தீங்கன்னா இது வந்து நான் ஜீரோ ரோ. ஓகேவா? ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா -11 இருக்கா? It is not a zero, therefore it is a non zero. புரியுதா? இப்போ பாருங்க, ரேங்க் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கலாம். ரேங்க் ஆஃப் ஏ நம்மளுக்கு என்ன வருது? 3 வருது. ஏன்னா ஒரே ஒரு ஜீரோ ரோ இருக்கனால 3 வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு rank of A bar B augmented matrix. ஓகேவா? ஏ பார் பின்னா ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ். இதுக்கு எத்தனை ரேங்க் இருக்கு? இது ஃபுல்லாக தான் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்னு சொல்கிறோம். அப்போ அதுக்கு ரேங்க் கண்டுபிடிச்சா எவ்வளோ வருது? 4 வருது. ஏன்னா 4 நான் ஜீரோ எலமெண்ட்ஸ் இருக்கு, இங்கேயும் நான் ஜீரோ இருக்கு, அதனால இந்த ரோ போயிடுச்சு. இதுவும் இந்த இடத்துல நான் ஜீரோ, இது நான் ஜீரோ, இங்கே நான் ஜீரோ, அதனால என்ன வந்துருச்சு? 4 வந்துருச்சு. இப்போ கன்சிஸ்டன்டி செக் பண்ணணும். ரேங்க் கண்டுபிடிச்சாச்சு, கன்சிஸ்டன்டி செக் பண்ணலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ரேங்க் ஆஃப் ஏ வந்து not equal to rank of augmented matrix A bar B. It is not equal. இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க கன்க்ளூஷன். இப்போ நம்ம கன்க்ளூஷன்லேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்மளுக்கு என்ன சொல்லலாம்? The system is inconsistent since rho A is not equal to rho A bar B. Therefore, the system is inconsistent.
Inconsistent. ஓகேவா? இன்கன்சிஸ்டன்ட் அப்படின்னு எழுதிடலாம். இன்கன்சிஸ்டன்ட்னா என்ன அர்த்தம்? இதுக்கு எவ்வளோ சொல்யூஷன்ஸ் இருக்கும்? No solution. It has the system of linear equation has, இட்னா என்ன? The system of linear equation has no solution. இதுதான் நீங்கள் அண்டர்லைன் பண்ணி கூட காமிக்கலாம். It has no solution, it is inconsistent underline பண்ணிக்கோங்க. It is inconsistent, it has no solution, therefore it has no solution. அப்போ சொல்யூஷன் இல்லைன்னா என்ன பண்ணலாம்? சால்வ் பண்ண முடியாது. சால்வ் பண்ணால் நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காது. ஓகேவா? நம்ம என்ன பண்ண சொல்கிறாங்க? வெறும் கன்சிஸ்டன்சி செக் பண்ண சொல்கிறாங்க. நம்ம கன்சிஸ்டன்சி செக் பண்ணி எழுதியாச்சு. It is inconsistent. இப்போ அதுக்கு நோ சொல்யூஷன்றது நம்மளுக்கு தெரியும். ஓகே, எழுதியாச்சுன்னா அவ்வளோதான் இந்த சம், அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்? கன்சிஸ்டன்சி செக் பண்ண சொன்னாங்க. ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதணும். ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதிட்டு ரோ ஒன்ல ஃபர்ஸ்ட் எலிமெண்ட் ஒன்னை வச்சுக்கணும்னு சொன்னேன். அப்புறமா இந்த இடத்துல எல்லாமே ரைட் ஹேண்ட் சைடு வந்து சொன்னேன். எல்லா கான்ஸ்டன்ட்டும் அதை வச்சு தான் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுத முடியும். ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதிட்டுக்கு அப்புறமா அதை நம்ம ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுறோம். ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணிட்டு இங்கே வந்து எக்லான் ஃபார்ம் வர வைக்கிறோம். இந்த எக்லான் ஃபார்ம் வந்ததுக்கப்புறம் டயகனல் கீழே வரது தான் எக்லான் ஃபார்ம். டயகனல் கீழே இருக்க எல்லா எலமெண்ட்ஸும் ஜீரோ வந்துடணும், அதான் எக்லான் ஃபார்ம். அதுக்கப்புறமா ரேங்க் செக் பண்ணுறோம். ரேங்க் ஆஃப் மேட்ரிக்ஸ் ஏ, அப்புறம் rank of augmented matrix A bar B. Check பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கு ரெண்டுமே ஈக்குவல் இல்லைன்னு கிடச்சிச்சு. ரெண்டுமே ஈக்குவல் இல்லையா? அப்போ ரெண்டுமே ஈக்குவல் இல்லைன்னா என்ன அர்த்தம்? The system is inconsistent. அப்போ இன்கன்சிஸ்டன்ட்னா என்னன்னு சொல்லலாம்? It has no solution. ஒரே ஒரு இதுக்கு மட்டும் தான் இன்கன்சிஸ்டன்ட் வரும். எதுக்கு? It has no solution. ஓகேவா? அவ்வளோதான் இந்த சம் 1.32. ஓகே, உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.